இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தீங்களா? நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. இந்த AI ChatGPT உபயோகப்படுத்துறதுனால நம்முடைய யங்கர் ஜெனரேஷனுக்கு உண்டான பிரெயின்ல வந்து மெமரி பவர் கம்மியாகுது, Creativity கம்மியாகுது அப்படின்றத பத்தி ஒரு அமெரிக்கன் ஆய்வுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது கேட்குறப்ப ரொம்ப வேதனையா இருந்தது. இதை நான் பல வருஷமா வந்து இதை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். ஏஐ தொழில்நுட்பம் வந்து நம்மளுடைய திங்கிங் பவரை கம்மியாகுது, கிரியேட்டிவிட்டியை கம்மியாகுது, வேலை வாய்ப்பை கம்மியாகுது அப்படின்னு. ஆனால் வந்து எல்லா தொழிலதிபர்களும் அவங்களோட தொழிலை பண்றதுக்காக இதை வந்து உண்மைத்தன்மையை மறைக்கிறாங்க. இதை நம்ம கடந்து தான் போய் ஆகணும், இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரி ஒரு ஒரு டெக்னாலஜி ட்ரெண்ட் வர்றப்போ நம்ம இதை தாண்டி போக வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு அப்படி இருந்ததுனால நம்ம வளர்ந்த நாடா மாறி இருப்போம் அப்படின்றாங்க. எல்லாமே ஒத்துக்கிறேன். ஆனா இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம அந்த காலத்துல பண்ணக்கூடிய நம்ம கிரியேட்டிவிட்டிஸ் இருக்கா? நம்ம ஜிடி நாயுடு மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம இங்க வச்சிருந்து அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை இன்னைக்கும் புகழ்ந்து பேசிட்டு இருக்கோம். எத்தனை ஜிடி நாயுடு வந்தாங்க? எல்லாமே வந்து டெக்னாலஜி பேஸ்டு, ஐடி ரிலேட்டடோட இம்ப்ரூவ்மெண்ட் தான் மட்டும்தான் அங்கீகரிக்கிறீங்க. ஒரு வந்து ஒரு புது ஒரு ட்ரெண்டான ஒரு டெக்னாலஜி, வாழ்க்கையின் என்ன சொல்றது, நம்மளுடைய விவசாயத்துக்கு உண்டான மாபெரும் புரட்சி ஏதோ நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நடந்திருக்கு. சில எம் எஸ் சுவாமிநாதன் மாதிரி ஒரு சில அபூர்வமான மனிதர்கள் வந்து அதை கொஞ்சம் மேம்படுத்தி இன்னைக்கு அதை பத்தி பேச வச்சிருக்காங்க. வாழ்க்கைக்கு தேவையான டெக்னாலஜி, நம்முடைய குடும்பத்துக்கு தேவையான டெக்னாலஜி, நம்ம ட்ரெடிஷனுக்கு உண்டான டெக்னாலஜி, நம்ம ஹெல்த்துக்கு உண்டான இம்ப்ரூவ்மெண்டான டெக்னாலஜி இருக்குன்னா இல்லவே இல்லை. இது வரைக்கும் யாரும் பண்ணல. பல ஆயிரம் நோய்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டே வந்துட்டு இருக்குன்னா இதனுடைய காரணம்லாம் என்ன? எல்லாம் ஒண்ணு உங்களுடைய டெக்னாலஜி தாங்க. இன்னைக்கு பசங்களை எழுந்து வெளியில போய் ஸ்ட்ரீட்ல விளையாட முடிய மாட்டேது. எல்லாமே ரீல்ஸு ஸ்மார்ட் போன்லேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த டெக்னாலஜி நம்ம அக்செப்ட் பண்ணி இன்னைக்கு முடக்கி போட்டிருக்கோம். இதனுடைய மறு உருவம் தான், இதனுடைய மிகப்பெரிய ஒரு ஜெயிண்ட் தான் வந்து இன்னைக்கு ஜி சாட் ஜிபிடியும் ஏஐ வந்திருக்கு. திங்க் பண்ணவே தெரியாது. மொபைல் எப்போ வந்ததோ அப்பயே நம்பர் எல்லாம் மறந்துருக்கும். நம்முடைய பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், அப்புறம் அம்மாவோட நம்பர் வந்து ஞாபகம் இருக்கும் டயல் பண்றப்போ. இன்னைக்கு ஞாபக சக்தி இல்லை. இன்னைக்கு எதா இருந்தாலும் கால்குலேட்டர் தேடுறோம், மொபைல தான் தேடுறோம். ஊருக்கு போனா கூகுள் கேட்க தேடுறோம். முதல்ல இந்த மூலையில இந்த வீடு இருக்கும், இந்த கடை இருக்கும், அது எதிர் சந்தையில வாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூகுள்ல வந்துச்சு. இதெல்லாம் ஒரு டெவலப் பண்ணிட்டு நீங்க பெருமையா பேசினா கூட நம்ம இனம் அழிந்து கொண்டே வருகிறது. நம்முடைய பிரெயின்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாயிட்டே போயிட்டே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சாட்சி தான் இன்னைக்கு ஏஐ ChatGPT. இன்னைக்கு ஒரு ஜாப் கொடுத்தா பண்ணக்கூடிய அளவுல எத்தனை இளைஞர்கள் இருக்காங்கன்னா பாத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் தான் இருக்காங்க. மற்ற அத்தனை பேருமே வந்துட்டு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோன்ல போகணுன்றதான் பாக்குறாங்க. இது என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். அதனால ChatGPT உபயோகப்படுத்த வேண்டாம்னு சொல்லல.
அதுக்கு ஈக்குவலா நம்ம எப்படி திங்க் பண்ண போறோன்றதை ஒரு டெஸ்ட் வச்சுக்கோங்க நீங்களே. இப்போ அதுக்கும் வந்துருச்சு ஏஐயும் சாட் ஜிபிடியும். ஒரு நார்மலா இது இல்லாம திங்க் பண்றவனுக்கு வந்து வேல்யூ நிறைய வருது. இப்போ ஆர்கானிக் எப்படி எடுத்துட்டு வந்தோமோ, அதாவது எல்லாம் உரமெல்லாம் போட்டு ஒரு செடியை வளர்த்து பெரிய பெரிய மாங்காவும் பெரிய பெரிய தேங்காவும் வந்துட்டு ஆர்கானிக்கா வருதுன்னு சின்னதா அதுக்கு காசு டபுள் ஆகிட்டோமோ, ஆர்கானிக்கா திங்க் பண்ணக்கூடியன்ற மாதிரியான ஒரு எம்ப்ளாய்மெண்ட் வரப்போகுது. சாட் ஜிபிடியும் ஒரு ஏஐ இல்லாம ஒரு எம்ப்ளாய்மெண்ட் பண்ண போறோம், அவங்களுக்கு வேல்யூ ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இப்போ வந்துட்டு இருக்கு. இதை அலர்ட்டா எடுத்துட்டு யங்ஸ்டர்ஸ் சாட் ஜிபிடியை பத்தி தெரிஞ்சுக்கங்க. ஆனா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி எங்க இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய மெமரி பவரை தயவு செய்து ரிவ்யூ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது வந்து ஒரு டேஞ்சரஸான அலர்ட் தான் இது. இது கேட்கறதுக்கு என்னுடைய அட்வைஸ் எல்லாம் ஒரு பூமர் அங்கிள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. உண்மையை மறைக்க முடியாதுங்க. ஆயிரம் கிரிட்டிசைஸ் என்ன பண்ணலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கை, இனி வரக்கூடிய சமூகம் வந்து இனி வரக்கூடிய இளைஞருடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நன்றி, வணக்கம்.